பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சார், இப்போ வந்து வேட்பாளரை பற்றி ஒரு சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோ வந்துட்டு இருக்கு. அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க? அதை பற்றி மறுப்பு ஒரு வீடியோ மட்டும் போட்டிருக்கீங்க. அது ஒரு பேசுனது உண்மையா இல்லையா?
நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், ஐந்து ஆண்டுகளாக பணியாற்றி இருக்கிறார். நான் மூன்று ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறேன். எங்காவது சாதி வித்தியாசம் பார்த்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எங்காவது ஒரு புகார் உண்டா? அத்தனை மக்களுக்குமான தேவைகளை வித்தியாசம் மாறாமல் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். பட்டியலின மக்கள் அருந்ததியர் சமுதாயத்திற்கு ஆறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்திலே முதல் முதலாக பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நான் தான். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல ஆண்டுகளாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். மாநகராட்சி என்பது நாமெல்லாம் கண்டு கொண்டிருந்த கனவு. இன்றைக்கு நாமக்கல் மாநகராட்சியாக மாறி இருக்கிறது. பல பேர் கொடுக்க மாட்டார்கள், வராது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாமக்கல்லை மாநகராட்சியாக மாற்றியிருக்கிறார். முட்டை ஏற்றுமதி மண்டலமாக அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பை விரைவில் அறிவிப்பார்னு சொன்ன அதை அறிவிச்சிட்டார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Dravida Munnetra கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற இந்தியா கூட்டணியில் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் எல்லா கூட்டணி கட்சிகளும் மகிழ்ச்சியாக தொகுதிகளை பங்கிட்டுக் கொண்டு தேர்தல் பணிகளை துவங்கியிருக்கின்றோம். மற்ற கூட்டணிகள் எல்லாம் தடுமாறிக் கொண்டிருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அனைத்து கூட்டணி கட்சிகளையும் அரவணைத்து தெளிவான முடிவெடுத்து தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் பாண்டிச்சேரியிலே ஒரு தொகுதியும்
இதில் என்ன டீட்டெயில் இப்போ வந்து ஈரோடு நாடாளுமன்ற
நாற்பது தொகுதிகளும் வெற்றி பெறக்கூடிய
மொத்தம் ஆறு தொகுதி இருக்கு.
அந்த நிலையை மிகச் சிறப்பாக
அதில் ஒவ்வொரு தொகுதிக்கும்
களத்தை அமைத்திருக்கின்றார்.
ஜாதி வாரியாக எத்தனை பர்சன்டேஜ்,
திராவிட முன்னேற்ற கழகமும்
அப்புறம் முதல் தலைமுறை வாக்காளர்
எல்லா கூட்டணி கட்சிகளும் முதலமைச்சர் அவர்கள் காண்கின்ற கனவை நனவாக்குவதற்கு
உங்களுக்கு எத்தனை பேர்? நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து தனித்தனியாக எழுதிக்கணும்.
களத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக எங்களுடைய இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நாம் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிற இடம்தான் எங்களுடைய வேட்பாளர் வாழ்கின்ற இடம்.
அதனால்தான் இங்கேயே இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பை நடத்த வேண்டும் என்று நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். முழுமையாக நாமக்கல்லிலிருந்து நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக முழு நேரமும் பணியாற்றுவதற்கு முடிவெடுத்துத்தான் வேட்பாளராக அவர் இந்த தொகுதியிலே நிற்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அனைத்து கூட்டணி கட்சிகளின் சார்பில் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே எங்கள் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே எங்கள் வேட்பாளரை முன்னிறுத்தி கூட்டணி கட்சிகளோடு பணியாற்றிய அனுபவம் எங்களுக்கு இருக்கிறது. அதனால் இப்போது அப்போது பெற்ற வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று முனைப்போடு நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வேட்பாளர் எஸ் சூரியமூர்த்தி அவர்கள் ஒரு முப்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் பெற்றவர், மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றக்கூடியவர், அனைத்து மக்களையும் சரிசமமாக பாவித்து செயல்படக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் இந்த தொகுதியிலே நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றோம். நாங்கள் களப்பணியாற்றினாலும் ஊடக நண்பர்களுடைய அந்த ஒத்துழைப்பு என்பது மிகவும் அவசியம் என்பதை நான் அறிவேன். நீங்கள்தான் அனைத்து மக்களிடத்திலும் எங்களுடைய வேட்பாளருடைய பிரச்சாரத்தை, எங்களுடைய பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஐந்து ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் எப்படி பணியாற்றினார் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதே பாதையிலே அவ்வளவு சிறப்பாக பணியாற்ற வேண்டிய அந்த கடமையோடு தகுந்த வேட்பாளரை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த தொகுதியினுடைய மக்கள் அனைவரும் சாதி வித்தியாசமின்றி எல்லோராலும் பாராட்டக்கூடிய அளவிற்கு அவர் சிறப்பாக செயல்படுவார் என்ற உறுதியை நான் உறுதியாக சொல்ல முடியும். அதனால நம்முடைய வெற்றி வேட்பாளர் எஸ் சூரியமூர்த்தி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுதலோடு உங்களுடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றேன். நாடாளுமன்ற வேட்பாளருடைய பயோடேட்டா சுயசரிதம் இப்பொழுதுதான் கொடுக்கின்றேன். அன்றைக்கு கூட ஈரோட்டிலே கேட்டார்கள், நேற்று கூட சென்னையிலே கேட்டார்கள். ஆனால் இதை நான் நாமக்கல்லில் தான் கொடுப்பேன் என்று வந்திருக்கின்றேன். அதனால் எங்களுடைய வேட்பாளருடைய பயோடேட்டாவை இப்போது அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் கொடுக்கின்றேன். வேட்புமனு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களோடு நான் ஆலோசிக்க இருக்கின்றேன். அன்று அப்போது என்றைக்கு தேதி என்று முடிவாகும். அந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
பிரச்சாரம் எப்போ தொடங்க போகிறீங்க? கட்சி?
ஏன்னா நாட்கள் குறைவாக இருக்கிறது. சென்ற தேர்தலில் இருந்தது போல இல்லை. ஆனால் இருந்தாலும் கூட கூட்டணி வலிமையாக இருக்கிறது. பணியாற்றுவதற்கு நிறைய இருக்கின்றோம். ஆனால் வெகு விரைவிலே அந்த பிரச்சாரத்தை ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள்ளாக வேட்பாளருடைய வண்டி பிரச்சாரத்தை துவங்குவோம். அதே சமயத்திலே வீடு வீடாக வாக்கு சேகரிக்கின்ற அந்த பணிகளையும் துவங்குவோம்.
திமுக தேர்தல் அறிக்கை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க, வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க.
நான் இன்னும் அதை பார்க்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர்களோடு ஆலோசித்துவிட்டு வந்திருக்கின்றேன். நாமக்கலுக்கு பல்வேறு நல்ல திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மூன்றாண்டு காலத்திலே கொடுத்திருக்கிறார். பல ஆண்டுகளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். மாநகராட்சி என்பது நாமெல்லாம் கண்டு கொண்டிருந்த கனவு. இன்றைக்கு நாமக்கல் மாநகராட்சியாக மாறி இருக்கிறது. பல பேர் கொடுக்க மாட்டார்கள், வராது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாமக்கல்லை மாநகராட்சியாக மாற்றியிருக்கிறார். அதே போல அனைத்து நகரங்களுக்குமான சுற்றுவட்ட பாதை கிடப்பில் கிடந்த பணிகள் எல்லாம் இப்போது வேகமாக துவங்கி இருக்கிறது. ராசிபுரம் பகுதிகளிலே விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வேண்டும் என்பது மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே ஒவ்வொரு விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலும் வைக்கின்ற கோரிக்கை நீங்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு அந்த குறையை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே மும்முனை மின்சாரம் அங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் வெகு நாட்களாக கிடப்பிலே கிடந்த திட்டங்கள். அதுபோல் நாமக்கலுடைய பேருந்து நிலையம், இப்படி பல்வேறு விஷயங்களை பொதுவாக இருக்கின்ற அந்த திட்டங்களை தாண்டி நாமக்கல்லுக்கென்று பல்வேறு விஷயங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். இதுவெல்லாம் இந்த தேர்தலிலே பணியாற்றும் பொழுது எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நாமக்கல் முட்டை ஏற்றுமதி மண்டலமாக அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பை விரைவில் அறிவிப்பார்னு சொன்ன அதை அறிவிச்சிட்டார். ஆனால் நாமக்கல்லை பொறுத்தவரை என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னும் பத்திரிகையாளர்கள் நீங்கள் என்ன கோரிக்கையை வைத்தாலும் அதை நாங்கள் கொண்டு போய் சேர்த்து அதை நிறைவேற்ற முடியும். அந்த நம்பிக்கை உங்களுக்கே வந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
சார், இப்போ வந்து வேட்பாளரை பற்றி ஒரு சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோ வந்துட்டு இருக்கு. அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க? அதை பற்றி மறுப்பு ஒரு வீடியோ மட்டும் போட்டிருக்கீங்க. அது பேசுனது உண்மையா இல்லையா?
அதை பொறுத்தவரை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், அன்றைக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியே கிடையாது, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வென்று நீதிமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழக்கு தொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழக்கு தொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஈரோடு நீதிமன்றத்திலே எங்களுடைய வேட்பாளர் குற்றமற்றவர், தவறு செய்யவில்லை என்று தீர்ப்பு வந்திருக்கிறது. அதையும் தாண்டி இப்போது தேர்தலிலே வேட்பாளராக அறிவித்தவுடன் எதிர்க்கட்சிகள் தோல்வி பயத்திலே வேறென்றும் வேறென்றும் சொல்ல முடியவில்லை என்பதற்காக முடிந்து போன ஒரு பிரச்சனையை, நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்கிய ஒரு பிரச்சனையை எடுத்துக்கொண்டு அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது நீதிமன்ற அவமதிப்பாக மாறும். ஆனால் அப்படி தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மீது சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம். ஆனால் ஊடகத்தின் முன்பு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், பல்வேறு விஷயங்களை சமூக வலைதளங்களிலே ஆளாளுக்கு மனம் போன போக்கிலே நான் பார்க்கின்றேன் யார் அதை செய்கிறார்கள் என்று. அதை யார் செய்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது தேர்தலிலே ஒன்றும் செய்ய முடியாது, ஏதாவது கொஞ்சம் ஓட்டையாவது எங்கேயாவது குறைக்க முடியுமா என்ற முயற்சியில செய்கிறார்கள். அது எங்களுடைய வேட்பாளருக்கு அனுதாபமாக மாறும். இப்போது நான் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், ஐந்து ஆண்டுகளாக பணியாற்றி இருக்கிறார். நான் மூன்று ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறேன். எங்காவது சாதி வித்தியாசம் பார்த்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எங்காவது ஒரு புகார் உண்டா? அத்தனை மக்களுக்குமான தேவைகளை வித்தியாசம் மாறாமல் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஐந்து ஆண்டுகளாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பணியாற்றி இருக்கிறார். ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். எங்கேயாவது ஒரு சமு ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மீது இந்த குறையை அவர்கள் சொல்லி இருக்க முடியுமா? அப்ப கட்சியில ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் அனைத்து மக்களுக்குமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் வர வேண்டும் என்று முடிவெடுத்துதான் பலகட்ட பரிசீலனைகள் செய்துதான் நாங்கள் அறிவித்திருக்கிறோம். குறிப்பாக பட்டியலின மக்கள், அருந்ததியர் சமுதாயத்திற்கு ஆறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்திலே முதல் முதலாக பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நான் தான். அந்த மக்களோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக அனைத்து பகுதிகளிலும் நாம் வாழ்ந்து வருகின்றோம். அந்த அருந்ததியர் மக்கள் வாழுகின்ற அந்த பகுதிகளுக்கெல்லாம் பல்வேறு உதவிகளை, கட்டமைப்புகளை மேம்படுத்தி இருக்கிறோம். இப்படி பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். யாரோ வெளியூரில் இருப்பவர்கள் நம்மை திசை திருப்பி விடலாம், நம்முடைய பிரச்சாரத்தை திசை திருப்பி விடலாம் என்ற அந்த முயற்சியை செய்கிறார்கள். அதில் அதிக நாங்கள் நேரம் செலுத்த விரும்பவில்லை. எங்களுடைய வேட்பாளருக்கும் நான் அதைத்தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எங்களை பொறுத்தவரை எப்படி ஐந்து ஆண்டுகள் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்பட்டாரோ அதை போல சிறப்பாக இப்போதைய வேட்பாளர் வெற்றி பெற்று செயல்படுவார். கூட்டணி நிலைப்பாடுகளே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறுகிறதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தனி மனிதர்கள் அதாவது வேண்டுமென்றே அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காக பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது என்று சொல்லி அதை பற்றியெல்லாம் பேசுவது எந்த விதத்திலே நியாயமாக இருக்கும்? ஆனால் இன்றைக்கு எங்களுடைய வேட்பாளர் இந்த தொகுதியிலே வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக, அவரை பொறுத்தவரை இயற்கையாகவே அனைத்து சமுதாய மக்களோடும் சரிசமமாக பாசத்தோடு பழகி கொண்டிருப்பவர் என்பதை நான் அறிவேன். நான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னோடு அவர் இருக்கிறார். அவர் எப்படி எல்லோரையும் அரவணைத்து எல்லா சமுதாய மக்களோடும் பாசத்தோடு இருப்பார் என்பதை நான் புரிந்திருக்கிறேன். ஆனால் நீதிமன்றத்திலே தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதையெல்லாம் தெரியாதவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு அவதூறு பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் பதிவிடுபவர்களுக்கும் அதை பகிர்பவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், ஒரு நல்ல வேட்பாளரை, ஏழை விவசாயியினுடைய மகனை, இப்போதும் விவசாயம் செய்து கொண்டிருப்பவரை நான் வேட்பாளராக போட்டிருக்கின்றேன். வசதி படைத்தவர்கள்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் ஒரு ஏழை விவசாயியினுடைய மகனை முழு நேரமாக பணியாற்ற வேண்டும் என்று நான் வேட்பாளராக தேர்ந்தெடுத்து நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அவர் கண்டிப்பாக எங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வார், மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். இன்றைக்கு யாரெல்லாம் குறை கூறுகிறார்களோ அவர்களே நாளைக்கு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினரை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று பெருமைப்படுகிற அளவிற்கு அவர் நடந்து கொள்வார் என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.